ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உடச்சி ஊற்றுற முட்டை கிரேவி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. அது ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் என்ன 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அது கூட சேர்த்துக்கிட்டேன். நான் இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால நான் அதை பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாவையும் அது கூட சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் கலராக வதக்கணும்னு தேவையில்லை, சும்மா நார்மலாக வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை 2ஆக பிச்சு போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே கருவேப்பிலையை வந்து பிச்சு தான் போடுவேன். அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதனால் வாசம் கொடுக்கும். அதனால் அந்த கருவேப்பிலையை தான் பிச்சு தான் போட்டுக்குவேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்புத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா அது கூட டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். அதுக்கப்புறமா முட்டை போடும் போதும் ட்ரை ஆகிடும். நம்ம கிரேவி மாதிரி தானே செய்கிறோம், அதனால வந்து கொதி வந்து கொஞ்சம் திக்காயிடும். அது வரையும் கொதிக்க விடுங்க. நான் ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். கொதித்து அந்த முட்டை கிரேவிக்கு நான் 4 முட்டை எடுத்து வச்சுருந்தேன். அந்த முட்டையெல்லாம் ஒவ்வொரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 4-5 பெப்பர் எடுத்து மிளகு எடுத்து நல்லா நுணுக்கிட்டு அந்த ஒவ்வொரு முட்டை மேலேயும் நான் மிளகு வந்து போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி போடும்போது நமக்கு அந்த முட்டையில் இருக்கிற பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அது வந்து ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுக்கலாம். நான் ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சுருந்தேன். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முட்டை கிரேவி வந்து கொஞ்சம் வந்து வத்திட்டு இருந்துச்சு. முட்டையை ஃபஸ்ட்டு நான் திருப்பி போடலான்னு பார்த்தேன், அது கொஞ்சம் வேகலை. சரி ஓகே கொஞ்சம் கேப் விட்டு வைப்போம், அப்போ தான் ஈஸியாக திருப்ப முடியும் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் ஒவ்வொரு முட்டையிலையும் சென்டர் பீஸ் சென்டர் பீஸாக வந்து நான் கொஞ்சம் கேப் போட்டுக்கிட்டேன். அப்படியே லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா, எடுத்து எடுத்து விட்டோம்னா அது ஈஸியாக வெந்துடும். நமக்கு திருப்பி போடும்போது ஈஸியாக இருக்கும்.
முட்டை கிரேவி கொஞ்சம் இதுக்கு வந்து ஒரு சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. தேங்காவும் அரைச்சி ஊற்றலாம். பட் ஆனால் நான் கிரேவி மாதிரி தானே வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தேங்காய் ஊற்றலை. இது நீங்கள் தேங்காய் ஊற்றணும் அப்படின்னா தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நீங்கள் தேங்காய் கூட கசகசா முந்திரி இதெல்லாம் வச்சு அரைச்சிட்டு நம்ம வந்து ஊற்றி செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து லேசாக வேகாமல் இருந்தனால மூடி வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த முட்டையெல்லாம் வெந்து வந்துருந்துச்சு. இப்போ அதை லைட்டாக மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. நான் ஒவ்வொரு முட்டையாக வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டேன். டேஸ்டியான முட்டை கிரேவி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம முட்டை கிரேவி எவ்வளோ அழகாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக அது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவை வந்து தூவி விட்றேன். கரம் மசாலா வந்து வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் லாஸ்ட்டாக கரம் மசாலா மேலே தூவிட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் தூவி விட்டுட்டேன். இப்போ நம்மளோட முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நான் போடுவேன். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே.